Hi my dears, have a great day. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு முக்கியமான வார்த்தைகள் பார்க்க போகிறோம். So first one begin. Begin அப்படின்றதுக்கு நிறைய மீனிங் இருக்குது. ஆனால் நம்ம முக்கியமாக ஒரு ரெண்டு மீனிங்கை மட்டும் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். Start. Begin means start. ஸ்டார்ட்னா தொடங்கு. Next one commence the action of something. செயலை தொடங்கு. ஒரு செயலை தொடங்குறது, அதுக்கு பிகின் சொல்லலாம். So commence the action of something, செயலை தொடங்கு. நெக்ஸ்ட் வார்த்தையை பார்த்துடலாம். பாட்டம். பாட்டம் அப்படின்றதுக்கு நம்ம சில மீனிங்ஸை பார்த்துருவோம். பாட்டம்னா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? பொதுவாக அடியில் இருக்கும் அந்த மாதிரி. So first one the lowest அப்படின்னு சொல்லலாம். தி லோவஸ்ட் அப்படின்னா மிக தாழ்ந்த. அப்புறம் வேறு எப்படி சொல்லலாம்? தி பேசிஸ் ஆஃப் சம்திங், ஒன்றின் அடிப்படையே அதுதான் அப்படின்னு சொல்லலாம். தி பேசிஸ் ஆஃப் சம்திங், ஒன்றின் அடிப்படை. Next one the under side the things, பொருட்களோட அடிப்பகுதின்னு சொல்லலாம். The under side the things, பொருட்களின் அடிப்பகுதியை பாட்டம் அப்படின்னு சொல்லலாம். The next one is basic. Basic அடிப்படையான, பேசிக் அடிப்படையான. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இரண்டு வார்த்தைகளுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அண்ட் டடா.